வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் பாருங்க, இனோவா போட்டங்களே, இனோவா சோலோட் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு ஷாப் வீடியோ போட்டதுங்க. நேற்று நைட்டு போட்டு காலையிலே வந்துட்டாரு. கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. வண்டி பக்கா கண்டிஷன் வச்சு ஓன் யூஸ்க்கு எடுத்துன்னு போறாரு. பேசி நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். போட்ட ரேட்ல நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். இனோவா நம்பி வந்துடாதீங்க. ஷாப் வீடியோ போட்டு 3 வண்டி முடிஞ்சிச்சு. ஜைலோவும் கொடுத்துட்டேன், இனோவா கொடுத்துட்டேன், நடுவில் ஒரு வண்டியும் பேசிட்டேன். 3 ஒரு வண்டி அட்வான்ஸ் வச்சு 2 வண்டி டெலிவரி ஆகுது. இந்த இனோவா பெரிய வண்டின்னு பார்த்தா இந்த கோலேசி மட்டும் தான் இருக்கு. இனோவாலாம் எல்லாம் கொடுத்தாச்சு. இதை நம்பி வந்துடாதீங்க. இந்த புக் கொடுக்குறான், ஒரு கமான் சொல்லுவார், கேட்டுங்க.
பேசு.
பேசுங்க சார். அதான் நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை சொல்லுங்க.
வண்டி இனோவா வண்டி வந்து பார்த்தோம். அவர் சொன்ன மாதிரி வீடியோவில் போட்டிருந்த மாதிரி கரெக்டாக இருந்ததுனால இன்றைக்கி வந்து பேசி முடித்து வண்டி எடுத்துன்னு போகிறோம். எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது.
உங்களுக்கு திருப்தியா?
திருப்தி தான்.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
திருப்தியோட தானே.
சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர்லாம் கரெக்டாக இருந்துச்சுங்களா?
இன்ஜின் நல்லா இருக்கு.
இன்ஜின் அப்படியே புது இன்ஜின் மாதிரி இருக்கு.
புக்கு, ஆர்சி, வண்டி நம்பர், இன்ஜின் நம்பர்லாம் கரெக்டாக இருக்குது. எங்களுக்கும் பிடிச்சிருக்குது. இன்றைக்கி டெலிவரி எடுத்துக்கிறோம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி.
அதே மாதிரி வச்சுக்கணும் நீங்களும் வண்டி. இவர் எப்படி கொடுக்குறாங்க?
பக்காவா பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க. டெலிவரி ஆகுது. டொயோட்டா இனோவா வீடியோலேயே ஷாப் வீடியோலேயே சொல்லி தான் போட்டேன். ஒரு நாள் கூட நிற்காத வண்டி சோலோட் ஆகிடும்னு. அதேமாதிரி சோலோட் ஆகிடுச்சு. கிருஷ்ணகிரிலேருந்து வந்து எடுத்துட்டாங்க. Bismillah காசை நம்பி வராங்க, எடுத்துன்னு போயினே இருக்காங்க. சோலோட் ஆயிடுச்சு. இப்போ வேறு வண்டிங்களாம் இருக்குது நம்மள்ட்ட. பெரிய வண்டின்னு பார்த்தா கோலேசி மட்டும் தான் இருக்குது. நாளைக்கு இந்த ஈகோ புக்கு வந்துட்டுங்க. எங்கள் புக்கு வந்து தான் வீடியோ போடுவேன். நாளைக்கு ஈகோ புக்கு வந்து சிங்கிள் ஓனர் வண்டி ஓனா நாளைக்கு வந்துருங்க. ஈகோ புக்கு வந்தது. அதேமாதிரி டாடா இண்டிகா வீடியோ போயின்னு இருக்குங்க. பக்கா கண்டிஷனில் வீடியோ போயின்னு இருக்கு. டாடா இண்டிகா ஷாப் வீடியோவில் அதுவும் பாருங்கள். வேறு வண்டிங்களாம் இருக்குது. இனோவா ஃபேமிலியோட வந்தாங்க, வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. Bismillah காசில் கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். டெலிவரிலாம் நம்ம கொடுக்க மாட்டோம். நல்ல பொருள். இதை கிளம்பிச்சு. 48 42 வண்டி நம்பரு. வண்டி கிளம்பும்போது ஒரே நாள் தாங்க. இந்த ஹை பட்ஜெட்டோ லோ பட்ஜெட்டோ ஒரே நாளில் விற்கிற பாருங்க. அதாங்க திறமை. அதெல்லாம் வச்சுன்னு இருக்காங்க. நம்மள்ட்டெல்லாம் போட்டோன்னே வித்துட்டு பாருங்க. 5.5 லட்ச ரூபாய் வண்டி போட்டோம், உடனே சொல்லிட்டு உடனே கேஷ் நெட் கேஷ் கட்டி எடுத்துக்கிறாங்க. நல்ல பொருள், இதை எடுத்துன்னு போகிறாங்க. பக்கா கண்டிஷனுங்க. ஷாப் வீடியோ போட்டேன், 3 வண்டி கொடுத்துட்டேன். நேற்று நைட்டு தான் போட்டேன். காலையில் வரைக்கும் 3 வண்டி சோல்டு. தர பொருளை சுத்தமாக கொடுக்குறோம். அதை போடுறேன். 5.5 லட்ச ரூபா வண்டி உடனே வித்துறேன் பாருங்க. 6.5 லட்ச ரூபா வண்டினாலும் எந்த வித்துறோம், தெளிவாக கொடுப்போம். பக்காவாக இருந்துச்சு. இதை கிளம்ப போகிறாங்க, எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. Bismillah காசில் கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும். இதை கிளம்புதுங்க. சரிங்கப்பா சார், போயிட்டாங்க சார். ரொம்ப நன்றி. ஆ சரி, ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டீங்களா? ஆ ஓகே, கிளம்பிட்டாங்க. தரங்க, தரமாக கொடுக்கணும். தரத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு. எத்தனையோ பேர் இனோவா வச்சுன்னு வியாபாரம் கூட வச்சுருக்காங்க. கொடுக்குற பொருள் தரமாக கொடுத்தா அந்த தரத்துக்குன்னு எடுக்கிறவங்க லைஃப்ல நிறைய பேர் இருக்காங்க. தரமாக கொடுக்குறோம். அதை போது பாருங்க, சூப்பராக போகுது வண்டி. தெளிவாக இருந்துச்சு, வண்டி கிளம்பிச்சுங்க. நம்பி வந்தாங்க, கிருஷ்ணகிரிலேருந்து எடுத்துன்னு போயிட்டாங்க. அந்த ஜெயிலோ காஞ்சிபுரம் போயிடுச்சு. இன்னொரு வண்டி திருவண்ணாமலேருந்து வந்து அட்வான்ஸ் கட்டிருக்காங்க. தர பொருளை சுத்தமாக கொடுப்போம். என்னை நம்பி வாங்க, நல்ல பொருளை தருவாங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.